வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு 21 November post market report பார்த்துடலாம். இந்த வெள்ளிக்கிழமை ஆனாவே போதும் Market டுக்கு பிடிக்காதாட்டு இருக்குது. அதாவது வெள்ளிக்கிழமை Market இறங்கணும் அப்படின்ட்டு ஒரு எழுதப்படாத விதி இருக்க மாட்டிருக்குது. அது மாதிரி தான் இன்றைக்கி நடந்திருக்குது. நேற்று எஸ்டர்டே க்ளோசிங் வரையும் நல்லா தான் க்ளோசிங் ஆச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து ஓப்பனிங்கே வந்து டவுனில் ஓப்பன் ஆகிட்டு கொஞ்சம் வலாட்டிலிட்டியோட க்ளோஸ் ஆகிருக்குது Market. இன்றைக்கி வந்து சம் இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும். அதாவது குளோபல் லெவலில் எஸ்டர்டே வந்து யூஎஸில் வந்து என்விடியாவோட ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சூப்பராக வந்துச்சு. ப்ரீ Market டில் 3% ஹையில் இருந்துச்சு. அதே மாதிரி தான் யூஎஸ்லேயும் Market 3% ஹையில் ஓப்பன் ஆகிட்டு 3% டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது என்விடியா. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் Market ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர், ஏசியன் Market, நம்ம இந்தியன் Market, ஸோ எல்லாமே வந்து ஒரு சிவியரான ஒரு செல்லிங் ப்ரெஷர். இப்போ யூஎஸ்ல ஷார்ட் செல்லர் மைக்கேல் பரி சொன்னது உண்மையாலுமா? அதாவது அவர் வந்து ஏஐ பபுள்ஸ் வந்திருக்குது, இப்போ வந்து Market வந்து ஹெவியாக கிராஷ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து லாட் ஆஃப் புட் ஆப்ஷன் வாங்கி வச்சிருக்கிறாரு, நிறைய ஷார்ட்ல நிறைய ஸ்டாக்ல வந்து ஷார்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறேன் அப்படின்ட்டு நிறைய மெசேஜ் கொடுத்துருந்தாரு. லாஸ்ட் வீக் இதை பற்றி நம்ம வந்து நிறையாவே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணோம். இந்த ஏஐ பபுள், அதாவது ஃபர்ஸ்ட் வந்து 2000ல் .com bubbles வந்துச்சு. 2007 and 8ல் வந்து எக்கனாமிக் கிரைசஸ் வந்துச்சு. இப்போ வந்து ஏஐ பபுள் அப்படின்ட்டு இப்போ வந்து அது எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. ஏஐ பபுள், ஏஐ பபுள்னு அப்படின்னு என்ன, இந்த ஏஐ பபுள்ஸுக்கு முன்னாடி வந்த அந்த கிரைசஸ் எல்லாம் நம்ம ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம், ஓகேங்களா? ஏன்னா அதெல்லாம் தெரிஞ்சாதான் உங்களுக்கு வந்து இந்த ஏஐ பபுள்ஸ் இப்படி இருக்குமா அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக தெரியும். ஓகே, இந்த 2000ல் வந்து .com bubbles அப்படின்னு வந்துச்சு. அது என்ன அப்படின்னா, இன்டர்நெட் அப்போ தான் வந்து உலக லெவலில் வந்து ஃபேமஸ் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ .com அப்படின்ட்டு இந்த இன்டர்நெட் ரிலேட்டடான Stocks எல்லாமே வந்து ஹியூஜாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினாங்க. .com அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஐபிஓஸ் வந்துச்சு. அந்த டைமில் வந்து பேங்க்ல வந்து லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு லோன் கொடுத்தாங்க. அதாவது 3.5% வந்து 4.4% வரையுமே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு லோன் எக்கச்சக்கமாக கொடுத்தாங்க. வந்தவங்க போனவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து லோன் கொடுத்தாங்க. எல்லாமே அந்த லோனை வாங்கி வாங்கி என்ன பண்ணாங்க, இன்டர்நெட் ரிலேட்டடான Stocks இல், இன்டர்நெட் கம்பெனியில், .காம்க்கு புதுசாக வந்த ஐபிஓவில் ஹெவியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, இன்டர்நெட்டு அந்த அளவுக்கு ரெவென்யூ கிடையாது, இன்டர்நெட்டில் அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்து கிடையாது அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் Market ஒரு பெரிய கிராஸ் ஆச்சு 2000ல். அப்போ வந்து Nasdaq இண்டெக்ஸ் பொறுத்த வரையும் 2000ல் இருந்த இண்டெக்ஸோடைய வேல்யூ வந்து 5050ல் இருந்துச்சு. இந்த டாட் காம் பபுள் வரும்போது 1150க்கு வந்துச்சு. ஓகேங்களா? ஆல்மோஸ்ட் 78% Nasdaq இண்டெக்ஸ் வந்து டவுன் ஆச்சு 2000லேருந்து 2002 வரையும். அந்த டைம் வந்தது தான் வந்து இந்த டாட் காம் பபுள். ஒன்றுமே இல்லாத கம்பெனிலாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினாங்க, இன்டர்நெட் ரிலேட்டடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து யாருமே வந்து வேல்யூஷனை பார்க்கவே கிடையாது. அதனால் வந்தது தான் டாட் காம் பபுள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து 2008ல் ஹவுசிங் லோன், அதாவது எக்கனாமிக் கிரைசஸ் வந்துச்சு. அது என்ன அப்படின்னா, அப்போவும் வந்து பேங்க்ல வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ரொம்ப குறைவாக கொடுத்தாங்க, 4% இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. அதுக்கப்புறமா வந்து எல்லாமே வந்து பேங்க்ல வந்து லோன் எக்கச்சக்கமாக லோன் வாங்கினாங்க. பேங்க்காரன் சாதாரணமாக லோன் கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். அவன் வந்து அசட்டு வச்சு லோன் கொடுத்தான். அசட்டுன்னு ஒரு வீட்டை காட்டுறாங்க, அந்த வீடு வந்து ஒரு 25 லட்ச ரூபாய்க்கு போகுது அப்படின்னா அந்த 25 லட்ச ரூபாய்க்கு உண்டான ஒர்த்தான அமௌண்ட் 25 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்றாங்க. ஸோ இப்படியே வந்து எல்லாமே வந்து இஷ்டத்துக்கு லோனு வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. லோனை வாங்கிக்கிட்டே இருக்கும்போது இங்கே என்ன ஆகுது, அதாவது ஃபெட்டு வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு ஹைக் பண்ணுறாங்க, 6.5% வரையும் வருது. அப்போ அவங்களால லோன் வாங்கினோனால வட்டி கட்ட முடியல. அதே டைமில் வந்து ஜாப் ரொம்பவும் வந்து குறைஞ்சிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது என்ன ஆகுது, வேலைக்கு போகிறவனோட எண்ணிக்கை குறையுது, இங்கே லோன் அதிகமாக இருக்குது. அவன் வந்து லோனை வந்து ரீபேமெண்ட் பண்ணி ஆகணும், வட்டியும் கட்ட முடியல, அசலும் கட்ட முடியல. அப்போ பேங்க்காரன் போய் லோனு கட்டுறியா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, என்கிட்ட பணம் இல்லை, எனக்கு பணத்துக்கு தான் நீ வந்து அசட்டை வச்சுட்டு தானே பணத்தை கொடுத்த, அந்த அசட்டை விற்றுட்டு மீதி பணத்தை கொடு அப்படின்னு இவன் சொல்ல, சரி இவன் போய் அசட்டை போய் விற்கலாம் அப்படின்னு போகும்போது 25 லட்ச ரூபாய்க்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒர்த்தான ஒரு வீட்டை அடமானம் வச்சு 25 லட்ச ரூபா வாங்கியிருக்கிறான் அப்படின்னா அது வந்து 10 லட்ச ரூபாய்க்கு கூட போகலை. எதனால 10 லட்ச ரூபாய்க்கு போகலை அப்படின்னா, எல்லா பேங்குமே வந்து எல்லாமே வந்து அசட்டை வந்து செல் பண்றதுக்கு ஒட்டுக்கா வந்துட்டாங்க. ஸோ இங்கே வந்து என்னாச்சு, சப்ளை அதிகமாயிடுச்சு, டிமாண்ட் இல்லை. அப்படிங்கும்போது வந்து அசட்டு ரொம்ப ரொம்ப சீப்பாக கிடைச்சிச்சு 2008ல். அப்போ என்னாச்சு, ஹவுசிங் எக்கனாமிக் கிரைசிஸ் வந்துச்சு. At the same time recession start ஆச்சு. At the same time Lehman Brothers அப்படிங்கிற ஒரு ஃபேமஸான ஒரு பேங்க் வந்து திவால் கொடுத்தாங்க. அந்த லெமான் பிரதர்ஸுங்கிறது நம்ம ஊரில் ஸ்டேட் பேங்க் திவால் கொடுத்தா எப்படி இருக்கும், அது மாதிரி வந்து America வில் வந்து லெமான் பிரதர்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஃபேமஸான ரொம்ப ஓல்டஸ்ட் பேங்க் வந்து திவால் கொடுத்தோன்னே ஒட்டு மொத்தமாக சேர்ந்து Market கிராஷ் ஆச்சு 2008ல். இதுதான் வந்து எக்கனாமிக் கிரைசஸ் வந்துச்சு. அப்போ வந்து யூஎஸ் Market 38% வந்து 40% வரையும் டவுன் ஆச்சு. யூஎஸ் Market மட்டும் கிடையாது, குளோபல் லெவல் எல்லா மார்க்கெட்டுமே வந்து கிராஷ் ஆச்சு. நம்ம மார்க்கெட்டும் வந்து 2008ல் கண்டினியூவாக 2 லோவர் சர்க்கியூட் வந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 2010ல் வந்து நமக்கு வந்து சத்தியம் கம்ப்யூட்டர் வந்து அதனுடைய இஷ்யூ வந்துச்சு, அது வேற கதை. ஸோ இந்த குளோபல் லெவலில் இதுவரையும் வந்த பபுள்ஸ், ஃபர்ஸ்ட் பபுள் .com 2000ல், 2008ல் வந்தது எக்கனாமிக் கிரைசஸ். ஓகே, இப்போ வந்து ஏஐ பபுள்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஏஐ பபுள்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ட்டு எல்லாமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறது என்னன்னா, ஒரு கம்பெனியில் அந்த வேலையை வந்து ரொம்பவும் சீக்கிரமாக ரொம்பவும் ஃபாஸ்ட்டாக முடிச்சு கொடுக்குது. 10 பேர் வேலை செய்கிற ஒரு வேலையை அந்த ஏஐ வந்து ஒருத்தனே வந்து வேலையை முடிச்சு கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த கம்பெனி என்ன பண்ணும், 10 பேர்த்துக்கு சம்பளம் கொடுக்கணும், அந்த ஒருத்தனுக்கு சம்பளம் கொடுக்கணும். அப்படிங்கும்போது இந்த ஒருத்தனுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன். எல்லா கம்பெனியுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்குது. இந்த ஏஐ அப்படிங்கிறது வந்து லைக் எல்லா கம்பெனியுமே இப்போ வந்து ஏஐ வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா டேட்டா சென்டருமே சரி, இப்போ இந்தியாவில் எல்லா மோஸ்ட்லி வந்து இருக்கிற எல்லா ஐடி கம்பெனியுமே வந்து ஏஐ வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஏஐக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இந்த 2025ல ஏஐக்கு மட்டும் டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ வந்திருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதிகபட்சமாக வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸில் வந்து 470 பில்லியன் US dollar வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து சைனால வந்து 120 பில்லியன் US dollar, யூகேல வந்து 28 பில்லியன் US dollar, நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா 20 பில்லியன் US dollar வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ குளோபல் லெவலில் வந்து பார்க்கும்போது நியர்லி 1.5 ட்ரில்லியன் US dollar வந்து ஏஐல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகே, ஏஐல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது நல்லது தானே, அதனால நல்ல ஒரு இன்கம் வரும், எல்லா ஒர்க்குமே வந்து ஈஸியாக முடிஞ்சிடும் அப்படிங்கிற எண்ணம் கரெக்டு தான். ஆனால் ரெவின்யூ அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, அதுலேருந்து ஏதாவது ரெவின்யூ வருதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ சாட் ஜிபிடியோடைய சிஇஓ ஆண்டம் அவர் என்ன சொல்லிக்கிறாரு அப்படின்னா, அதாவது இப்போ ரீசெண்டாக வந்து ஓப்பன் ஏஐக்கு $200 ப்ரோ பிளான் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. அந்த $200 ப்ரோ பிளான்ல அவங்களுக்கு வந்து இன்கமே கிடையாது, நாங்கள் வந்து அதாவது வரவே இல்லை, நாங்கள் செலவு தான் அதிகமாக பண்ணுறோம் அப்படின்ட்டு ஃபார்ச்சூன் அப்படிங்கிற ஒரு மேகசினுக்கு அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த ஏஐயில் வந்து இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியும் வந்து எந்த ஒரு ரிட்டர்னும் இல்லை, எந்த ஒரு ரெவென்யூ இல்லை அப்படின்னு சாட் ஜிபிடியோடைய சிஇஓ சாம் ஆட்மன் சொல்லிக்கிறாரு. ஓகேங்களா? ஓகே, இப்போ இதில் இன்னொன்று சுவாரஸ்யமாக பார்க்கணும். இந்த என்விடியா அப்படிங்கிற சிப் மேக்கிங் கம்பெனி வந்து ஏஐல வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 100 பில்லியன் US dollar வந்து ஓப்பன் ஏஐல பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து 2 பில்லியன் US dollar வந்து யூகேல பண்ணிக்கிறாங்க. நம்ம இந்தியாவில் டீப் டெக் அலையன்ஸ் அப்படிங்கிற கம்பெனியில் 850 பில்லியன் US டாலருக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த என்விடியா வந்து ஒவ்வொரு கண்ட்ரிலையுமே வந்து இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகே, இப்போ இதுக்குள்ள ஒரு ரொட்டேஷன் பார்த்தோம் அப்படின்னா என்விடியா வந்து என்ன பண்ணுறாங்க, ஓப்பன் ஏஐக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த ஓப்பன் ஏஐ வந்து அவங்களுக்கு தேவையான சாஃப்ட்வேர் யார்கிட்ட பை பண்ணுறாங்க, மைக்ரோசாஃப்டில் பை பண்ணுறாங்க. மைக்ரோசாஃப்ட் அவங்களுக்கு தேவையான சிப்பு வந்து எங்கே பை பண்ணுறாங்க, என்விடியாவுக்கு வராங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு ரொட்டேஷனுக்குள்ளே தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த ஏஐ பபுள்ங்கிறது பஸ்ட் ஆக போகுது. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு ஹியூஜாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க குளோபல் லெவலில். 1.5 ட்ரில்லியன் US டாலருக்கு வந்து இந்த 2025ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் 2022லேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து கணக்கு பார்க்கும்போது நியர்லி வந்து 4 ட்ரில்லியன் US டாலருக்கு வந்து இந்த ஏஐயில் வந்து ஓவராலாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால வந்து இப்போ வந்து இது வந்து எந்த ஒரு ரிட்டர்ன்ஸும் கிடையாது, எந்த ஒரு ரெவென்யூவும் கிடையாது. இப்போ வந்து இது வந்து பஸ்ட் ஆக போகுது. .com housing economic crisis வந்த மாதிரி ஏஐ பபுள்ஸ் வரப்போகுது அப்படின்ட்டு எல்லாமே வந்து இதை தான் பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த ரீசெண்டாக வந்து மார்க்கெட்டும் ரியாக்ட் ஆகிட்டு இருக்குது. பட் நம்ம Market வந்து நியர்பை ஆல் டைம் ஹையில் இருக்குது. ஏன்னா இந்த 2025ல நம்ம Market எந்த ஒரு ரிட்டர்னும் கொடுக்க கிடையாது. ஆனால் இப்போ இறங்கிட்டு இருக்கிற யூஎஸ் Market இந்த 2025ல வந்து பார்த்தோம் அப்படின்னா நியர்லி 18% இன்க்ரீஸ் ஆகிருக்குது டோ. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து Nasdaq. ஸோ எல்லா மார்க்கெட்டுமே வந்து ஆல் டைம் ஹை எவ்ரிடே வந்து கட் பண்ணிட்டு இருந்துச்சு. பட் நம்ம இந்தியன் Market அந்த மாதிரி ஆல் டைம் ஹைக்கு போக கிடையாது. போன வருஷம் வந்து ஆல் டைம் ஹை தான். இப்போ நம்ம Market எப்படி ரியாக்ட் ஆகும், இந்த குளோபல் லெவலுக்கு தகுந்த மாதிரி நம்ம Market ரியாக்ட் ஆகுமா, இல்லை நம்ம Market தனியாக போகுமா அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து ஆன்சர் வரப்போகிற காலகட்டத்தில் தான் நமக்கே தெரிய வரும். ஓகே, இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரீச் ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து உங்ககிட்ட இது வந்து Share பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ போஸ்ட் Market போட்டு பார்த்துடலாம். எஸ்டர்டே பொறுத்தவரையும் யூஎஸ் Market வந்து ப்ரீ மார்க்கெட்டில் நியர்லி 350 பாயிண்ட்ஸ் ஹையில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் யூஎஸ்லேயும் Market ஓப்பன் ஆச்சு, 350 பாயிண்ட்ஸ் ஹையில் ஓப்பன் ஆச்சு. பட் அங்கேருந்து ஆஃப்டர் Market க்ளோசிங் டைமில், அதாவது நமக்கு வந்து மிட் நைட் ஒரு மணிக்கு மேலே, அவங்களுக்கு வந்து நியர்லி வந்து க்ளோசிங் டைமில் வந்து ஹியூஜ் செல்லிங் ப்ரெஷர், பர்டிகுலராக வந்து Nasdaq index yesterday வந்து யூஎஸில் வந்து 2% டவுன் ஆயிருக்குது. நியர்லி வந்து 1.5% ஹையில் இருந்துச்சு. அதே மாதிரி டவ் 0.85%, S&P 500 1.56% டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? மெயினாக வந்து பார்த்தோம் அப்படின்னா என்விடியா 3% ஹையில் ஓப்பன் ஆனது 3.5% டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது 450 billion US dollar market capitalisation ஏறி இருந்தது. க்ளோசிங் வந்து அந்த 450 பில்லியன் US dollar வந்து எரேஸ் பண்ணிடுச்சு. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பிட்காயின் 2022ல இல்லாத ஒரு ஃபால், 2022ல மந்த்லி ஃபால் வந்திருக்குது இந்த மாதம். இப்போ வந்து $85,000 கீழே வந்துருக்குது. இப்போ ரீசெண்டாக வந்த ஹை வந்து $1,25,000 வந்துச்சு. இப்போ வந்து ஹையிலேருந்து கிட்டத்தட்ட $40,000 நியர்லி வந்து இறங்கியிருக்குது பிட்காயின். ஓகேங்களா? இன்னைக்கு மார்னிங் ஜாப்பனீஸ் Market பார்த்தோம் அப்படின்னா நியர்லி 2.5% டவுன் ஆகிருக்குது. அங்கே வந்து Inflation டேட்டா வந்துச்சு. ப்ரீவியஸாக இருக்கிற interest rate 2.9%, expectation 3.1%, but 3% வந்துருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸாக பார்த்து ஜாப்பனீஸ் மார்க்கெட்டும் டவுன் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் என்விடியா டவுன் ஆனது ஜப்பானில் இருக்கிற மேக்ஸிமம் வந்து சிப் Stocks எல்லாமே வந்து டவுன் ஆயிருக்குது. ஓகேங்களா? Hang Seng index 2.5%, Shanghai index 2.5% வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. நம்ம கிஃப்ட் Nifty 100 பாயிண்ட்ஸ் டவுனில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தான் நம்ம கிஃப்ட் Nifty ஓப்பன் ஆச்சு, 100 பாயிண்ட்ஸ் நியர்லி டவுன் ஆச்சு. 26,150ல் ஓப்பன் ஆகிட்டு 26,050, அகைன் 26,150, மறுபடியும் வந்து 26,050லேயே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ கலைபரத்துக்கு மத்தியில் நம்ம Market வந்து இது வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு சூப்பராக இருந்திருக்கும். பட் ஸ்லைட்லி வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. பட் இன்னும் வரப்போகிற நாளில் நாம் வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். ஏன்னா வரப்போகிற நாள் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா மந்த்லி எக்ஸ்பிரியில் இருக்கிறோம். இன்னும் 2 நாள் தான் ஆகுது. கம்மி மண்டே அண்ட் டியூஸ்டே வந்து மந்த்லி எக்ஸ்பிரியில் இருக்கிறோம். ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து மந்த்லி எக்ஸ்பிரி வந்து குளோபல் Market வந்து ரியாக்ட் பண்ணாது. இங்கே வந்து ஷார்ட் இருந்தாங்க அப்படின்னா அது கவர் பண்ணாங்கன்னா Market ஏறும், லாங்கில் இருந்தாங்கன்னா அது வந்து ஸ்கொயர் அப் பண்ணாங்க அப்படின்னா இறங்கும். அப்படிங்கும்போது இந்த நியூஸுக்கு வந்து நம்ம Market நெக்ஸ்ட் 2 டேஸ்க்கு வந்து ரியாக்ட் ஆகுமா அப்படிங்கிறது நம்ம வந்து கொஞ்சம் யோசனை பண்ணணும். ஓகே, ஃபைனலாக வந்து நீ Sensex 400 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகிருக்குது. அதாவது 85,231ல் செட்டில் ஆகுது. Nifty 124 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது, 0.47%, 26,068ல் செட்டில் ஆகுது. Mid and small cap 1.5% டவுனில் க்ளோஸ் ஆகுது. அதாவது எஸ்டர்டே நான் சொல்லியிருந்தேன், Market தாங்க ஏறிட்டு இருக்குது, ஆல் டைம் ஹைக்கு பக்கமாக இருக்குது, ஆனால் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ ஒன்றுமே ஏறல, நம்ம கண்ணு இல்லாமல் வந்து வேர்க்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். உண்மையாலுமே அதுதான், Market வந்து ஏறுது, ஆனால் போர்ட்ஃபோலியோ ஏற மாட்டேங்குது. Market இறங்கும் போது அதுக்கு சேர்த்து ரியாக்ட் ஆகுது, அதாவது ஓவராக இறங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு வந்து எஃப்எம்சிஜியை தவிர மற்ற எல்லா செக்டாருமே வந்து டவுனில் தான் க்ளோஸ் ஆயிருக்குது. அதுக்கப்புறமா வந்து Rupee, இன்னைக்கு Rupee வந்து ஆல் டைம் லோ வந்து பிரேக் பண்ணியிருக்குது. ஃபர்ஸ்ட் டைமாக வந்து $89 அதுக்கு மேலே வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. 89.49ல் வந்து செட்டில் ஆகுது. நம்ம Rupee மட்டும் கிடையாது, ஜாப்பனீஸோடைய எண்ணும் வந்து நியர்லி லைஃப் டைம் லோவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஜப்பானுடைய சென்ட்ரல் பேங்க் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. நாங்கள் வந்து இந்த எண் வந்து இப்படியே ரீச் ஆச்சு அப்படின்னா, இப்போ வந்து எண் உடைய ரேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 157ல் இருக்குது. 145லேருந்து 157 வந்துச்சு. 160 ரீச் ஆச்சு அப்படின்னா நாங்கள் வந்து ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு ஜப்பானுடைய ரிசர்வ் பேங்க் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ஆக்ஷன் என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியல. டிவேல்யூவேஷன் பண்ணுறாங்களா என்னங்கிறது நாம் வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற current situation. அதனால் இப்போ வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, கிரிட்டிக்கலான லெவலில் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இங்கேருந்து Market சஸ்டெயின் ஆகிட்டு மேலே போகுமா, இல்லை Nifty வந்து டபுள் டாப் வந்து ஃபார்ம் ஆகிட்டு அங்கேருந்து மறுபடியும் ரிவர்ஸ் ஆகிடுச்சா அப்படிங்கிறது எல்லாமே வந்து வரப்போகிற நாள் தான் நம்ம வந்து ஆன்சர் பண்ண போவோம். பட் நெக்ஸ்ட் வீக் Market எப்படி இருக்கும், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இது எல்லாமே வந்து வீக்லி அனலைசஸ் ரிப்போர்ட்டில் பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.